வேதாளம் உருவான கதை. வேதொலி முழங்குகின்ற கைலாய மலையின் உமாதேவி சிவபெருமானை பார்த்து, இந்த ஈரேழு உலகங்களிலும் இல்லாத புதிய வியத்தகு கதைகளைச் சொல்லுங்கள் என்றாள். சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும், பலரும் அறியாத பல கதைகளை உனக்கு மட்டும் கூறுகிறேன், கேள். அது மட்டுமல்ல, உனக்கு நான் சொல்ல போகும் இந்த கதையால் உலகில் இதுவரை இல்லாத ஒரு உருவம் நாளை உதயமாகும், அதையும் காண்பாய் என்று கூறிவிட்டு கதைகளை கூறத் தொடங்கினார். அப்பொழுது ஒரு ஆலயத்தில் சிவனுக்கு பூஜையை முடித்துக்கொண்டு கதவை மூடி வெளியில் அமர்ந்திருந்த வேதியனின் காதுகளில் உமாதேவியும் சிவனும் பேசிக்கொள்வது விழுந்தது. இறைவன் கூறப்போகும் கதைகளை கேட்க வேண்டுமென்று வேதியன் மிகுந்த ஆசை கொண்டு அங்கேயே அமர்ந்து எல்லாவற்றையும் கேட்டுவிட்டுதான் வீட்டுக்குச் சென்றான். வீட்டிற்கு சென்றதும் வேதியனின் மனைவி அவன் தாமதித்து வந்ததற்கான காரணத்தை கேட்டாள். வேதியன் அவளிடம் நடந்தவற்றை கூறினான். அவள் சிவபெருமான் கூறிய கதைகளை தனக்கும் கூறும்படி வேண்டினாள். வேதியன் முதலில் மறுத்தான். பின்னர் அவளது வற்புறுத்தலால் எல்லாவற்றையும் கூறிவிட்டு, இக்கதைகளை வேறு யாரிடமும் கூறாதே என்றான். ஆனால் அவள் தனக்கு நெருக்கமான பலரிடமும் கதைகளை கூறிவிட்டு ஒவ்வொருவரிடமும் தனித்தனியாக வேறு யாரிடமும் கூற வேண்டாம் என்றும் சொல்லி வைத்தாள். இதனை அறிந்த சிவபெருமான் மிக்க சினம் கொண்டு அமர்ந்திருந்தார். மறுநாள் வேதியன் பூஜை செய்வதற்காக ஆலயம் வந்தபோது அவன் முன்பு தோன்றிய சிவபெருமான், நான் உமாதேவிக்கு மறைமுகமாகச் சொன்ன கதைகளை ஒட்டு கேட்டது மட்டுமின்றி அவற்றை வெளியில் கூறியதனால் நீ கொடூர முகத்துடன் வேதாளமாக மாறிடுவாயாக என்றார். அவன் பதறிப்போய் இறைவனின் காலடியில் விழுந்து வணங்கி, இறைவா, என்னை மன்னித்து எனக்கு சாப விமோசனம் அருளுங்கள் என்று கெஞ்சினான். சிவபெருமானும் மனம் இறங்கி, நீ உஜ்ஜயினி காளி கோயிலுக்கு அருகிலுள்ள காட்டில் ஒரு முருங்கை மரத்தில் தலைகீழாக தொங்கிக் கொண்டு 30 ஆண்டுகள் இருப்பாய். அப்பொழுது சாந்தசீலன் என்ற முனிவர் காளியிடம் வரம் கேட்டு தவம் செய்வார். அந்த முனிவரின் முன்னால் காட்சி கொடுக்கும் காளி வரத்திற்கு தட்சணையாய் உன்னை பிடித்து வரக்கோருவாள். அப்பொழுது உன்னை பிடித்து வர விக்ரமகேசரி என்ற மன்னனை அனுப்பி விடுவார் முனிவர். அந்த மன்னன் உன்னை தேடி வந்து பிடித்து கொண்டு போவான். அப்பொழுது நீ நான் கூறிய கதைகளை அவனிடம் கூறுவாயாக. அவன் மூலம் நீ சாப விமோசனம் பெற்று என்னை வந்து அடைவாயாக என்றார். மனைவியின் சொல்லை கேட்டு தவறு செய்ததால் வந்த வினையை நினைத்து வருந்திய வேதியன் அன்றிலிருந்து கொடூரமான வேதாள உருவத்துடன் முருங்கை மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்தான். இதுதான் வேதாளம் என்ற புதிய உருவம் உருவான கதை.